ஹாய் ஹலோ ஃபேமிலிஸ், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் எங்கள் ஊரில் வந்து பண்டிகைன்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால நடந்த வீடியோஸ் எல்லாம் வந்து கண்டினியூஸாக போட முடியல. அதனால தான் வந்து இன்றைக்கி நான் வந்து லாஸ்ட் நாள் வந்து நடந்ததையும் விளக்கு மாவு எடுத்ததையும் வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எங்கள் ஊரில் பார்த்தோன்னா 5 டேஸ் தான் வந்து டான்ஸ் ஆடுவாங்க. அதாவது புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு. இன்றைக்கி 5th டே அப்படி கடைசி நாள் ஆட்டம் ஆடுறது அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. கூட்டமும் அதிகமாக இருந்தது. தம்பிங்க தங்கச்சிங்க எல்லாருமே வந்து சேர்ந்து ஆடிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது அந்த நாள் பார்த்தோம் அப்படின்னா. இன்னையோட வந்து ஆட்டம் வந்து முடிய போகுது. அடுத்த நாள் இப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா அம்மா அழைத்தல், அதுவும் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து செவ்வாய்க்கிழமை பார்த்தோம் அப்படின்னா விளக்கு மாவு எடுத்தல் வந்து எடுப்பாங்க. எங்கள் ஊரில் பார்த்தோம் அப்படின்னா அரிசி மாவு வந்து பிசைஞ்சு பாவில் வந்து கலந்துட்டு அதை நல்லா பிடிச்சி வச்சுட்டு 7 உருண்டைகள் 9 உருண்டைகள் இந்த மாதிரி எடுத்துட்டு சாமிக்கு வந்து தனித்தனியாக கொண்டு போய் படைப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பதி அப்படின்ட்டு அங்கே கொண்டுட்டு போயிட்டு விளக்கு பற்ற வச்சுட்டு கற்பூரம் பற்றி குச்சியெல்லாம் பற்ற வச்சு பூஜை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு வந்து தான் வந்து மாரியம்மன் கோவிலில் வந்து சாமிக்கு வந்து படைப்பாங்க. அதாவது 7 உருண்டைகள் பார்த்தோம் அப்படின்னா தனித்தனியாக வந்து ஒவ்வொரு உருண்டையும் ஒவ்வொரு சாமிக்குன்னு தனித்தனியாக விளக்கு பற்ற வச்சு தனித்தனியாக வந்து பூஜை செய்வாங்க. அந்த நாளும் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பார்த்தோம் அப்படின்னா முடியறதுக்கே ஒரு 11-12 ஆயிரும் இந்த விளக்கு மாவு எடுத்தல் வந்து. இதுக்கப்புறம் பார்த்தோன்னா அப்படின்னா புதன்கிழமை கரகம் எடுத்தல் இதெல்லாம் நடக்கும். கிடா விருந்து எல்லாம் நடக்கும். கண்டிப்பாக வந்து நான் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லோரும் வெயிட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். Thank you.